மங்களகரமாக மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம அடுப்பை ரெடி பண்ணிட்டோங்க. டெக்கரேட் பண்ணியாச்சு. ஓப்பன் பிளேஸில் தாங்க நாங்கள் வந்து குக் பண்ண போகிறோம். ஸோ நம்ம என்ன குக் பண்ணுறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஷீட்டு வச்சு ஷீட்டுக்கு மேலே வந்து கற்பூரம் வச்சுட்டு ஆன் பண்ணுவாங்க. நான் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் செய்வேன். நாங்கள் பிரியாணிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பிளேஸில் ஓப்பன் பிளேஸில் நம்ம பர்ன் பண்ணும்போது அது கற்பூரம் வைக்கிறது ஒரு ஃபார்முலா. ஸோ நாங்கள் வந்து அது எப்போவுமே வந்து செய்வோம். ஸோ யாரெல்லாம் அதை மாதிரி வந்து செய்வீங்கன்றதை மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அது வந்து நம்ம வீட்டுக்கு குக் பண்ணுறது வேறு, ஓப்பன் பிளேஸில் குக் பண்ணுறது வேறு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா மட்டை இருக்குல்ல, தேங்காவுடைய அந்த கேப். ஸோ தேங்காய் வந்து ஒரு முப்பது தேங்காய் வாங்கணுமா. ஸோ அந்த தேங்காயிலேயே நாங்கள் அதை எடுத்து க வச்சுட்டு இருந்தோம். நல்லா ட்ரை ஆகிட்டு இருந்தது, வெயிலில் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிட்டு இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொன்றா வந்து அதுக்குள்ளே சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நல்லா பர்ன் ஆயிடுச்சுங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரை பேன், நம்ம ஃபாஸ்ட் ஃபுட் ஃப்ரை பண்ணுறோம்ல, ஸோ அந்த ஃபேன் தான் வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நம்மளுக்கு திக்காக வந்து இப்போ வைக்கணும்னு அவசியம் இல்லை. லைட் வெயிட்ல இருந்தால் போதும். ஹெவி வெயிட்டில் தான் வைக்கணும் பாத்திரம் தேவையில்லை. லைட் வெயிட்டில் தான் சீக்கிரமாக நம்மளுக்கு குக் ஆகிடும். ஸோ அதுக்காக தான் மெயினு. ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா வந்து குக் ஆகிட்டு இருந்தது. எதுக்காகனா தேங்காய் வாங்கணும்னு சொன்னாலே முப்பது தேங்காய் வாங்கணும். அதுலேருந்து தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பது தேங்காய் இல்லை பத்து தேங்காய் வந்து நாங்கள் எடுத்துருக்கோம். எடுத்துகிட்டு ஃபியூர் வந்து பார்த்திங்கன்னா அந்த மில்க் எடுத்துருக்குங்க. அதாவது ஃபஸ்ட்டு மில்க் மட்டும்தான் எடுத்துக்கணும், செகண்ட் மில்க்லாம் நம்ம அதில் எடுக்கக்கூடாதுங்க. டைமிங் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் ஃபைவ் டென்னுக்கு தான் நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தோம். ஆனால் எவ்வளோ சீக்கிரத்தில் எங்களுக்கு முடிஞ்சதுன்னு சொல்கிறேன். ஆனால் பதினஞ்சு தேங்காய் போட்டோங்க. அது எட்டு மணி நேரம் ஆச்சு. கேஸில் வந்து பார்த்திங்கன்னா எயிட் ஹவர்ஸ் ஆயிடுச்சு. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு அந்த ஆயில் நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு. ஸோ ஆனால் இது ரொம்ப ரொம்ப எங்களுக்கு டைமிங் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக ஆயிடுச்சு. ஸோ அந்த டைமிங் வந்து சொல்கிறேன். ஸோ அது தேங்காய் பால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் துருவி கூட எடுத்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஸ்லைஸ் மாதிரி கட் பண்ணி மிக்சியில் பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு காட்டன் கிளாத்தில் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஆனால் இதுக்கு வந்து காட்டன் கிளாத்து தான் ஃபிக் நம்ம வந்து ஃபில்டர் பண்ணணும். நம்ம ஃபில்டர் வந்து இது வச்சுலாம் பண்ண முடியாது, ஏன்னா அந்த திரி திரியாக வந்துடும். ஒன்லி நம்மளுக்கு அந்த மில்க் மட்டும்தான். ஸோ அதனால் நான் வந்து காட்டன் கிளாத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுப்பு ஆன் பண்ணிவிட்டோம். ஸோ வேறு எதுவுமே நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. கோகனட் மில்க் மட்டும்தாங்க. கோகனட் மில்க் மட்டும் வச்சு தான் நம்ம நம்ம ஆயிலை வந்து ரெடி பண்ண போகிறோம். அது மெயின் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த அந்த மில்க் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து தேவை. ஸோ செகண்ட் மில்க் வந்து பார்த்திங்கன்னா தேவை கிடையாதுங்க. ஸோ அதனால தான் மெயினாக வந்து நாங்கள் அந்த பால் மட்டும் எடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம அடுப்பு ஆன் பண்ணிட்டு அந்த ஹீட்லேயே நல்லா வந்து திக்னஸ் ஆக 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 வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இப்படி தாங்க வருது.
சுத்தமான நல் சுத்தமான நல்ல தேங்காய் எண்ணெய் பாருங்க, பியூரா இருக்குது.
இப்போ பாருங்கள் ஆயில். ஸோ நானும் அந்த ஆயிலை வந்து பார்த்தேன். இந்த ஆயில் வந்து எப்படின்னா நாங்கள் ஆல்ரெடி செஞ்சுருக்கோங்க. இது வந்து ஃபஸ்ட் டைம் கிடையாது, நாங்கள் செஞ்சுருக்கோம். ஏன்னா நம்மளுக்கு பியூராக தேங்காய் எண்ணெய் நம்மளுக்கு வேணும்னா, கோகனட் ஆயில் நம்மளுக்கு பியூராக வேணும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் அந்த போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் ஓப்பன் பிளேஸில் வந்து செய்யும்போது பரவாயில்ல. டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் டென்னுக்கு வந்தோம் நாங்கள். எங்களுக்கு வந்து கரெக்டாக நாற்பது நிமிஷம் தாங்க ஆச்சு இந்த ஆயில் ரெடி ஆகிறதுக்கு. ஸோ இதில் கொஞ்சம் என்னன்னா கொஞ்சம் அப்படியே இந்த இதுலாம் இருக்குல்ல தேங்காய், நம்ம வந்து கீ வந்து ரெடி பண்ணோம் இல்லையா, கீ வந்து நெய் காசுவோம் இல்லையா, சேம் அதே மெத்தடு தான்.
ஸோ இதில் என்னென்னா லைட்டாக வந்து அந்த முறிஞ்சிருச்சு, அதாவது சொல்லுவாங்க இல்லையா, அந்த கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்னஸ் ஆகிடுச்சு, அது வந்து கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடுச்சு. அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து எடுத்து ஃபில்டர் பண்ணிக்கணும். ஸோ நாங்கள் அதுக்கப்புறம் வந்து அந்த ஹீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வந்து ஷூட் பண்ணிகிட்ருக்கோமா, ஸோ அதனால வந்து அந்த டைமில் கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு. அதுக்கு முன்னாடியே நீங்கள் அந்த வந்து கருகிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா எடுத்துருங்க. ஸோ அப்போ தாங்க உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். டைமிங் பாருங்கள், ஈவினிங் டைமு. ஸோ இந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு ஆயில். ஆனால் ஸ்மெல்லு, ஸோ அந்த கோகனட்டோடைய ஸ்மெல்லு, அந்த ஆயில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் சீசனுக்கு அந்த கடாய் வந்து பார்த்திங்கன்னா திருப்ப அந்த ஃபேன் வந்து சீசன் பண்ணலாம்னு சொல்லிட்டு அது அப்படியே நம்ம அடுப்பு மேலே கவுத்தி போட்டு வச்சாச்சுங்க. ஏன்னா அது ஆயில்லாம் இருக்குது. ஸோ நம்ம ஆயில் வச்சு சீசன் பண்ணுவோம் இல்லையா, பட் அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டூ இன் ஒன் ஆகிடுச்சுங்க எங்களுக்கு. நல்லா சீசன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ஆறுனதுக்கப்புறம் அது கொஞ்சம் சில்னஸ் ஆனதுக்கப்புறம் நாங்கள் வாஷ் பண்ணிட்டதுக்கப்புறம் பார்த்தா சூப்பராக இருந்தது அந்த ஃபேன் வந்து பார்த்திங்கன்னா. ஸோ இப்படி தான் எங்களுக்கு வந்து அந்த ஆயில் வந்து நாங்கள் ரெடி பண்ணோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணுங்கள், மறக்காம வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ரெடி நோட்டிஃபிகேஷன். Thank you.